Hi, welcome to Vijay Talkies. நான் உங்கள் விஜய் ஆனந்த். நம்ம பிரபாஸ் நடிப்பில் வெளியாகிருக்க படம் சலார் ஒரு பேன் இண்டியா மூவியாக இன்னைக்கு வெளியே வந்திருக்க இந்த படத்தினுடைய ரிசல்ட்டு தான் இன்னைக்கு பெரிய டாக் ட்ரெண்டிங்கில் இருக்குது. தெரியும், விமர்சனமாக பேசாமல் அந்த படத்தை பற்றி ஒரு அனலைஸ் பண்ணுற மாதிரி பேச போகிறப்ப தெரிஞ்சுக்கலாம் அந்த படத்தோட ரிசல்ட்டை பற்றி. ஸோ பிரபாஸ் அப்படிங்கிறவர் வந்து ராஜமௌலி ரொம்ப அழகாக செதுக்கி நமக்கு வந்து பாகுபலி அப்படிங்கிற படம் மூலிமா உலகத்துக்கு தெரியப்படுத்தினார். ஒரு தெலுங்கு நடிகராக இருந்த பிரபாஸ் ஒரு பேன் இண்டியா ஃபிகராக மாறினது வந்து அந்த பாகுபலி படத்தில் தான். பாகுபலி ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கு அப்புறமே அவருக்கான ரசிகர்கள் பட்டாளம் மிகப்பெரிய லெவலில் அதிகரிச்சுது. அதுவும் ஒரு 1500 கோடி கிளப்ல ஜாயின் பண்ண முதல் நடிகராகவும் அறியப்பட்டார். அப்படிப்பட்ட பிரபாஸ் வந்து அந்த பாகுபலி படம் 1 and 2 ரெண்டுமே வந்து பெரிய பேர் கிடைச்சிது. ஸோ 2017க்கு அப்புறம் அடுத்து வந்து என்ன படத்தில் நடிக்க போறார், பிரபாஸ் படம் என்ன வரும் அப்படின்னு ஏங்கி இருந்தவங்களுக்கு சாஹோ அப்படிங்கிற ஒரு படத்தை கொடுத்தாரு. அந்த படமும் வந்த சுவடு தெரியாமல் போச்சு. அதுவும் ஒரு பேன் இண்டியா படமாக வந்து மிகப்பெரிய லாஸை சந்திச்சுது படம். ஸோ அதுக்கு அடுத்தாவது விழிச்சுக்கிட்டு ஒரு ஒரு சின்ன லெவலில் ஒரு படம் பண்ணி திருப்பியும் அந்த ரிட்டைன் பண்ணிக்குவார் பேரன்னு பார்த்தா எகெயின் வந்து திருப்பியும் அதை பேன் இண்டியா அப்படிங்கிற ஒரு முகத்தில் மூழ்கினார் பிரபாஸ். அதுக்கு அடுத்த படமாக வந்தது தான் ராதே ஷாம். அதுவும் பார்த்தா கதை லெவலில் கொஞ்சம் பெருசாக இருக்கும் எதிர்பார்த்த கதையும் இல்லை, ஸ்க்ரீன் பிளே இல்லை, பயங்கரமான ஒரு சொதப்பல் ஸ்கிரிப்டாக வந்து அதுவும் தோல்வியை தழுவிச்சு. ஸோ அந்த படமும் எதிர்பார்த்த அளவு ஓடலை. ஸோ ரெண்டு படம் பேக் அண்ட் பேக் ஃப்ளாப் ஆச்சு. அதுக்கப்புறமா வெளிச்சுக்குவாருன்னு பார்த்தா இல்லை, திடீர்னு பார்த்தா ஒரு ராமரா அவதாரம் எடுத்து ஆதி புருஷ் அப்படின்னு ஒரு படத்தை கொடுத்தாரு. அந்த படம் இருக்கிறதுலே பயங்கரமான மொக்க வாங்குச்சு. அந்த படம் பெரிய லாஸ் சந்திச்சுது. ஸோ இந்த மூணு படமுமே எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டு 3 ஆண்டுகளா உட்கார்ந்து செதுக்கிட்டே இருந்தாங்க இந்த படத்தை, சலார் அப்படிங்கிற படம். இது யார் அப்படின்னா பிரசாந்த் நீல் அப்படிங்கிற ஒரு டைரக்டர், கேஜிஎஃபோட 1 and 2ஓட அவர் தான் பண்ணியிருந்தாரு. ஸோ மிகப்பெரிய ஹிட் அடித்த படம் அது, பேன் இண்டியா லெவலில் வசூலை வாரி குவிச்ச படம். அந்த டைரக்டரும் பிரபாசும் சேர்ந்துருக்கிறதுனால ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஆட்டோமேட்டிக்காக எகிர்ந்துச்சு. ஸோ 5 லாங்குவேஜில் படம் பிரம்மாண்டமாக கிட்டத்தட்ட உருவாகிட்டே இருந்தது. தீபாவளிக்கு வரேன்னு சொல்லி அப்புறம் வந்து டிசம்பர் 2ன்னு சொல்லி ஒரு வழியாக இன்னைக்கு படம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ ரிலீஸ் ஆன உடனே அவ்வளோ ஹைப் படத்துக்கு. ஆந்திராவில் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியா லெவலில் இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு ஜாஸ்தியாக இருந்தது. ஸோ படத்து தேட்டருக்குள்ளே போனால், ஆனால் படத்தோட டீசர், ட்ரைலர், ஃபர்ஸ்ட் லுக் எல்லாத்தையும் பார்க்குறப்பவே நமக்கு ஒரு பெரிய புது இதை கிரியேட் பண்ணவே இல்லை. ஒரு மேஜிக்கை என்ன வந்து கேஜிஎஃப்ல பார்த்தோமோ அதுதான் இருந்தது. ஸோ கேஜிஎஃபோட அதே கலர், அதே டோன், கதையும் கிட்டத்தட்ட அதே ஒரு 2 பேரோட நட்பு, ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள நட்பு, அதுக்கு ஏற்படுற ஒரு வார் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. படத்துக்குள்ளே போனப்போ நம்ம என்ன எதிர்பார்த்து போனோமோ அதுதான் இருந்தது. ஸோ அதனால பெருசாக ஏமாற்றம்லாம் ஏற்படலை. ஆனால் இந்த படமோட இப்போ கண்டென்ட் அப்படின்னு பார்த்தா நத்திங், ஜீரோ. கதை என்ன அப்படின்னா சொல்லவே முடியல. ஏன்னா இதான் ஃபர்ஸ்ட் பார்ட்டு, இதுக்கு அடுத்த பார்ட் இருக்கு, அப்படி மூணாவது பார்ட்டு கூட வரும் அப்படிங்கிறாங்க. அதனால கதையை சொல்லலையோ என்னன்னு தெரியல. ஆனால் ஒரு ஒன்லைனாவது இருக்கணும் இல்லையா? ஸோ நம்ம படத்தை பார்த்து புரிஞ்சுட்ட விஷயம் என்ன அப்படின்னா, பிருத்திவிராஜ் பிரபாஸ் அவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு நட்பு, அந்த நட்புக்காக என்னென்ன நடக்குது, அதற்கான ஒரு சண்டை, அதுதான் இந்த நம்ம புரிஞ்சுக்கிட்ட விஷயம் இந்த படத்துல. ஆனால் அதையும் தாண்டி வந்து இந்த படத்துல வந்து டெக்னாலஜியை ரொம்ப மிரட்டி இருக்காங்க, விளையாண்டுருக்காங்க. அதெல்லாம் ஓகேவா இருக்கு. அதுவும் சவுண்ட்ல எஸ்பெஷலி மிரட்டி இருக்காரு மனுஷன். ஒரு ஹாலிவுட் தரத்துல இந்த படத்தை கொடுத்துருக்காங்க அப்படிங்களாம். ஆனா மேக்கிங் நல்லா இருக்கு, கேமரா நல்லா இருக்கு, விஎஃப்எக்ஸு, சவுண்ட் மிக்சிங் இப்படி எல்லாமே சூப்பரா இருந்து, அது மாதிரி காஸ்ட் பேன் இண்டியா லெவலில் எல்லா நடிகர்களும் தங்கள் உழைப்பை போட்டு அட்டகாசமா நடிச்சிருக்காங்க உயிரை கொடுத்து. அதையும் தாண்டி படம் பூரா ஒரு சத்தம் இருந்துட்டே இருக்கு. எங்கேயுமே வந்து காதுக்கு ரெஸ்டே கிடையாது, கண்ணுக்கு ரெஸ்டே கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொருட்சேதம், அவ்வளவு பொருட்சேதம். இந்த காலத்து பசங்க இந்த 2K kids விரும்புறாங்க அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் கொடுத்துடக்கூடாது இல்லையா? ஸோ எது தேவையோ அது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருக்கணும். கதையில இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்திருந்தா பெட்டரா இருக்கும். அதாவது கதை சொல்லுவார்னு எதிர்பார்த்தோம், கதை விட்டுருக்காருன்னு தான் சொல்லணும். பிரசாந்த் நீல் அந்த லெவல்ல என்னத்தையோ போய் எப்படியோ இருக்கு. ஆனா இதுவும் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியால பூரா கழுவி கழுவி ஊத்துறாங்க. அப்படி ஒரு ட்ரெண்டிங்ல இருக்கு இந்த படத்தை பத்தின டாக்கு. ஸோ ஒரு பாசிட்டிவ் டாக்கோட நெகட்டிவ் டாக்ஸ் எக்கச்சக்கமா இருக்கு இந்த படத்துக்கு. அதுதான் வந்து இந்த படத்தை எப்படி கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒரு பயம் இருக்கு. சலார் வந்து உண்மையிலேயே வந்து எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணலை அப்படிங்கிறதான் உண்மை. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10% 15% ரசிகர்களை மட்டுமே திருப்திப்படுத்துற மாதிரி தான் இருக்கு. ஒட்டுமொத்த ரசிகர்களையும் திருப்திப்படுத்துற மாதிரி ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தலை இந்த படம் அப்படிங்கிறது உண்மை. என்னன்னா ஒரு 4 படம் பேன் இண்டியாவிலே சொல்லி மாட்டிகிட்டே இருக்காரு. அதாவது எது ஜெயிக்கிறோ அந்த குதிரையில கட்டணும் அப்படின்னு நினைக்கிறாரு பிரபாஸ். அது தப்பான முடிவு. ஸோ KGF ஓடுனுச்சா பிரசாந்த் நீலை கூப்பிட்டு ஒரு படம் பண்ணி கொடு. அது மாதிரி இப்போ தமிழ்ல விக்ரம் ஒன்றுச்சு, அடுத்தது வந்து லியோ ஒன்றுச்சா உடனே வந்து நம்ம லோகேஷ் கனகராஜ் கூப்பிட்டு எனக்கு ஒரு படம் பண்ணி கொடுன்னு அட்வான்ஸ் கொடுத்து வச்சிருக்காரு. அது மாதிரி ஹிந்தியில் ஒரு படம் நல்லா ஒன்றுச்சா ஹிந்தி டைரக்டர் கூப்பிட்டு ஒரு அட்வான்ஸ் கொடுத்து வச்சிருக்காரு. இப்படி ஜெயிக்கிற குதிரையில படத்தை கட்டணும்னு நினைக்கிறாரு. தப்பான முன்னுதாரணம். கண்டென்ட்டை நம்பி போகணும். அதுதான் பிரபாஸுக்கு இந்த 4 படங்கள் சொல்லி கொடுத்துருக்க ஒரு பாடமா இருக்கும். ஸோ இனியாவது பிரபாஸ் விழிச்சுக்கிட்டு தெலுங்குல ஒரு சின்ன ஒரு கதையை பண்ணி அது ஹிட் ஆனதுக்கு அப்புறம் அதை வந்து டப்பிங் பண்ணி மற்ற லாங்குவேஜ் ரிலீஸ் பண்ணலாம். அல்லது ஒரு படம் பேன் இண்டியா பண்ண அடுத்து இமீடியட்டா பேன் இண்டியா பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு நம்மளோட லாங்குவேஜில் ஒரு சின்ன படத்தை பண்ணலாம். இப்போ கமல் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சீரியஸ் படம் பண்ணுவார், டக்குன்னு ஒரு காமெடி படம் பண்ணுவார், அதுக்கப்புறம் ஒரு சீரியஸ் படம் இல்லை ஒரு காமெடி படம், இது மாதிரி தான் இருக்கணும். என்ன ஒரு மிக்சிங்காக கொடுத்தா மட்டும்தான் ரசிகர்கள் வந்து எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு ஹைப்லேயே வச்சுக்கலாம் ரசிகர்களை. ஸோ என்ன புதுசாக கொடுக்க போறார், என்ன புதுசாக கொடுக்க போறார் அப்படின்னு. நம்ம எடுத்த உடனே பேன் இண்டியா தான் பண்ண போகிறோம், இப்படி தான் இருக்க போகுது, இவ்வளோ பிரம்மாண்டமாக தான் இருக்க போகுது அப்படின்னா ஒரு புதுசாக அதில் ஒன்றுமே இருக்காது அப்படிங்கிறது தான் இந்த சலார் படமும் உணர்த்தியிருக்கு. அதுதான் இன்னைக்கு படம் பார்த்த எல்லாரும் சொல்கிற உண்மை. ஸோ பிரபாஸ் இந்த 4 படங்கள்லேருந்து பெரிய பாடம் கற்றுட்டு இருப்பாரு. அந்த பாடத்தை அடிப்படையாக கொண்டு அடுத்த படங்கள் ரொம்ப கவனமாக தேர்வு பண்ணால் இனி வரும் காலங்கள் பிரபாஸுக்கு ஒரு நல்ல காலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ இதுதான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்ட விஷயம். நாளை வேறு ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜயானந்த், சைனிங் ஆஃப்.